இந்த தென்மேற்கு பாதித்த மனைகள்ல இரண்டு திருமணங்கள் அல்லது வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமா தீய உறவுகளுக்கான பாதிப்புகள் அப்படின்றது இந்த பகுதி ஒருவருக்கு கொடுத்து உங்க அனுபவத்துல நீங்க பார்த்திருக்கீங்களா?
கண்டிப்பாக குருஜி.
ம்.
தென்மேற்கு அப்படிங்கிறது ராகுவை குறிக்கக்கூடிய பகுதி.
ம்.
இந்த பகுதியில் வீதி தாக்கம் வரும் பொழுது அந்த பகுதியில் ராகுவின் ஆதிக்கம் அதிகமாகிறது.
ம். ம்.
அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலைவனுக்கு வந்து நிச்சயமாக இரண்டு தாரம் அல்லது அங்கீகரிக்கப்படாத ஒரு உறவில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிச்சயமாக உருவாகும்.
ம். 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 காரணம் வந்து ராகுவினுடைய குணம் அந்த வீட்டு தலைவனுடைய செயலில் இருந்து அவர் சட்டத்துக்கு புறம்பாகவும் கௌரவத்திற்கு மதிப்பளிக்காத நிலையிலும் கற்பொழுக்கத்திற்கு கட்டுப்படாத நிலையை தருபவர் யாரு? ராகு பகவான்.
ராகு
அப்போ தெற்கிலும் மேற்கிலும் ஒரு வீதி தாக்கம் இருந்து தென் மேற்குல ரோடு இருந்து கிழக்கும் வடக்கும் முழுமையா ஒரு வீட்டுல பாதிச்சிருந்தா அந்த வீட்டு தலைவனுக்கு கண்டிப்பா என்ன இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ராகுனாலே நம்ம பிரணவ வாஸ்துல அவர் வந்து ஒரு ரவுடி அப்படின்ற கான்செப்ட்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அசுப ராகுவாக இருக்கும்போது முடிவு செய்திருக்கோம்.
இரு தாரம்.
அப்போ அந்த வீட்டு தலைவனுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா குருத்தன்மை இருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பெரியவர்களுக்கோ கற்பொழுக்கத்திற்கோ சாஸ்திரத்திற்கோ கட்டுப்படாமல் அவருடைய வாழ்க்கை என்ன பண்ணப்படும், பாதிக்கப்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.